1 லட்சம் போலி வாக்குகள் நீக்கம் எதிரொலி. 2021 தேர்தலில் கொளத்தூரில் mk.stalin 1,20,000 ஓட்டுகள் வாங்கியது எப்படி? கொளத்தூர் மக்கள் அவுட் பண்ணிய திமுகவின் சீக்ரெட். உச்சநீதிமன்றத்திற்கு போன முக்கிய டேட்டா. திமுகவின் மிகப்பெரிய தில்லுமுல்லு அம்பலம். வணக்கம் நண்பர்களே. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் mk.stalin மூன்றாவது முறையாக சென்னையில் உள்ள கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது இவர் 1,05,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் 61% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு எதிராக போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 35,000 ஓட்டுகள் மட்டுமே பெற்றிருந்தார். இது அப்போதே பேசுபொருளானது. காரணம், கொளத்தூரில் முதன் முதலாக 2011ஆம் ஆண்டு mk.stalin போட்டியிட்ட போது 68,000 ஓட்டுகள் தான் பெற்றார். அவரை எதிர்த்த அதிமுக சார்பில் போட்டியிட்ட சைதை துரைசாமி 65,965 ஓட்டுகள் பெற்றார். மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் mk.stalin அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அதையடுத்து 2016ஆம் ஆண்டு தேர்தலில் mk.stalin 91,000 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 53,000 ஓட்டுகள் தான் பெற்றிருந்தார். இந்த நிலையில்தான் 2021ஆம் ஆண்டு தேர்தலில் முதல் இரண்டு தேர்தலை விட டபுள் மடங்கு ஓட்டுகள் பெற்றார் mk.stalin. அதாவது 1,05,000 ஓட்டுகள் பெற்றார். ஆனால் அதிமுக வேட்பாளரோ வெறும் 35,000 ஓட்டுகள் மட்டுமே பெற்றிருந்தார். அதனால்தான் இது அப்போது பெரிய அளவில் விமர்சனங்களுக்கு உள்ளானது. அதோடு பாஜக புள்ளிகள் பலரும் மு.க. ஸ்டாலினுக்கு கொளத்தூர் தொகுதியில் 20% போலி ஓட்டுகள் இருப்பதாக நேரடியாகவே குற்றம் சாட்டினார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அங்கு நடத்தப்பட்ட SIR நடவடிக்கையில் 1 லட்சத்திற்கும் அதிகமான போலி வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளது. இதன் பிறகுதான் அப்படியென்றால் mk.stalin எப்படி 1 லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகளில் வெற்றி பெற்றார், இந்த போலி வாக்குகள் மூலம்தான் இவ்வளவு அதிகமான ஓட்டுகளை பெற்றாரா என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி 2021ஆம் ஆண்டு தேர்தலில் கொளத்தூரில் கிட்டத்தட்ட 90% ஓட்டுகள் பதிவாகியுள்ளது. ஆனால் நாடு முழுக்க எந்த ஒரு தொகுதியிலும் 90% ஓட்டுகள் பதிவாகவில்லை. 60 முதல் 70% தான் பதிவாகி வருகிறது. ஆனால் கொளத்தூரில் மட்டும் 90% எப்படி பதிவானது என்றும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானது. ஆனால் இப்போது தேர்தல் ஆணையம் SIR நடவடிக்கைக்கு பிறகு 1 லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டுகளை கொளத்தூரில் நீக்கிய பிறகுதான் போலி வாக்குகள் வைத்துதான் mk.stalin வெற்றி பெற்று வந்திருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாகிவிட்டது. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் mk.stalin அங்கு போட்டியிட்டால் வெற்றி பெறுவது கடினம் என்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. 1 லட்சம் போலி வாக்குகளை வைத்துக் கொண்டுதான் இவர் இந்த அளவுக்கு வெற்றி பெற்று வந்துள்ளார் என்பது தற்போது அந்த தொகுதி மக்களின் கருத்தாகிவிட்டது.
இந்த நிலையில் சமீபத்தில் கொளத்தூரில் உள்ள மக்களிடத்தில் தனியார் மீடியா சார்பில் ஒரு சர்வே எடுத்துள்ளார்கள். அப்போது அங்குள்ள மக்கள் கூறுகையில், கொளத்தூரில் திமுகவுக்கு பெரிதாக செல்வாக்கு கிடையாது. ஆனால் திமுக புள்ளிகள் செல்வாக்கு உள்ளவர்கள். அவர்கள் நினைத்தால் எதையும் செய்வார்கள். குறிப்பாக இங்குள்ள சாலைகள், அரசு பள்ளிகள், தெருக்கள், பாதாள சாக்கடைகள் என எதுவுமே சரியாக கவனிக்கப்படவில்லை. முதலமைச்சர் தொகுதி என்றாலும் இந்த தொகுதிக்காக அவர் பெரிதாக எதையும் செய்வதில்லை. ஆனால் அடிக்கடி கொளத்தூர் தொகுதிக்கு நலத்திட்டம் செய்தது போன்று mk.stalin இங்கு வந்து மக்களை வரிசையாக நிறுத்தி வைத்து வேட்டி சேலை கொடுப்பது, இலவச பொருட்கள் கொடுப்பது, மழைக்காலங்களில் 5000 ரூபாய் நிவாரணத் தொகை கொடுப்பது என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இதை வாங்குவது எல்லாமே அங்குள்ள திமுக புள்ளிகள் தான். மற்றபடி பொதுமக்கள் யாருக்குமே இவர்கள் எதையுமே செய்வதில்லை என்று கூறியுள்ள கொளத்தூர் தொகுதி மக்கள், இங்குள்ள திமுக கவுன்சிலர்கள் மிகப்பெரிய அளவில் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். mk.stalin தொகுதி என்பதால் ரோடு போடுவதிலிருந்து அனைத்து டெண்டர்களையும் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு பணிகளும் இங்கு செய்யப்படுவதில்லை. மழை வந்தால் ஒரு நாள் கூட கொளத்தூர் தொகுதி தாக்கு பிடிக்காது. அப்படிதான் இங்கு நிவாரண உதவி செய்யப்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் மேலாக கொளத்தூரில் மிகப்பெரிய அளவில் கஞ்சா புழக்கம் உள்ளது. பள்ளி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்யும் அவல நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் mk.stalin தொகுதி என்றாலும் சாதாரண மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை என்று அங்குள்ள மக்கள் மு.க.ஸ்டாலினை பெரிய அளவில் கழுவி கழுவி ஊற்றுகிறார்கள். அதனால் இந்த முறை mk.stalin Kolathur தொகுதியில் போட்டியிட்டால் அவர் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. அதிலும் சமீபத்தில் நடந்த SIR நடவடிக்கையில் 1 லட்சத்துக்கும் மேலான ஓட்டுகளை நீக்கிவிட்டார்கள். இந்த நிலையில் mk.stalin போட்டியிட்டால் கண்டிப்பாக அவருக்கு தோல்விதான் என்று கொளத்தூர் தொகுதி மக்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி கடந்த 2011ஆம் ஆண்டு இங்கு நடைபெற்ற தேர்தலில் மு.க.ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சைதை துரைசாமி 2000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோல்வியடைந்தார். ஆனால் அப்போது அவர் மிக நேர்மையாக தேர்தலை சந்தித்தார். திமுகவினரோ வழக்கம் போல் போலி ஓட்டு என்கிற தில்லுமுல்லு வேலைகளில் இறங்கினார்கள். அதனால்தான் அந்த தேர்தலில் மு.க.ஸ்டாலினால் வெற்றி பெற முடிந்தது. இந்த நேரத்தில் தற்போது இங்கிருந்து நீக்கப்பட்டுள்ள 1 லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்குகள் குறித்த டேட்டாக்கள் அனைத்தும் உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டால் mk.stalin தேர்தலில் பெற்ற ஓட்டுகள் கணக்கிட்டு அவர் தோல்வி அடைந்ததாகத்தான் அறிவிப்பார்கள் என்று கூறும் கொளத்தூர் மக்கள், கடந்த 3 தேர்தலில் கொளத்தூரில் mk.stalin போட்டியிட்ட டேட்டா மற்றும் இங்குள்ள போலி வாக்குகள் குறித்த தகவல்களை அதிமுகவின் சைதை துரைசாமி தரப்பு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் கண்டிப்பாக mk.stalin போலி வாக்குகள் மூலம்தான் வெற்றி பெற்றார் என்று சொல்லி நீதிபதிகள் அவரது தோல்வியை அறிவித்து விடுவார்கள். அது மட்டும் நடந்துவிட்டால் அவர் மீண்டும் தேர்தலில் நிற்பதற்கு 6 ஆண்டுகள் தடை விதிப்பார்கள். அதனால் இங்குள்ள டேட்டாக்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பரிசீலனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கொளத்தூர் தொகுதி மக்கள் mk.stalin மீது புகார் கூறும் விதமாக தங்களது கருத்துக்களை பதிவிட்டுள்ளார்கள். அந்த வகையில் கடந்த 3 தேர்தலில் mk.stalin போலி வாக்குகளை வைத்துதான் வெற்றி பெற்றுள்ளார் என்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது.
ஏற்கனவே 2011இல் கொளத்தூர் தொகுதியில் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் சைதை துரைசாமி அது குறித்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தற்போது நடத்தி வரும் நிலையில் தற்போது கொளத்தூர் தொகுதி டேட்டாக்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டால் கண்டிப்பாக ஸ்டாலின் வெற்றி பெற்றது செல்லாது என்று அவர்கள் அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என்பதை அனைவரது கருத்தாகவும் உள்ளது. இதேபோல்தான் கடந்த 2021ஆம் ஆண்டில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்ட udhayanithi ஸ்டாலின் 93,285 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். அதாவது 68.9% ஓட்டுகளை அவர் பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் 23,930 ஓட்டுகள் தான் பெற்றுள்ளார். இதுவும் தற்போது விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. என்னதான் அங்கு இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்ந்தாலும் இந்துக்களை அவர்களை விட அதிகமாக உள்ளார்கள். அப்படி இருக்கும்போது udhayanithi ஸ்டாலின் எப்படி 93,000 ஓட்டுகளை பெற முடியும் என்கிற விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. அதாவது இந்த சேப்பாக்கம் தொகுதியில் SIR நடவடிக்கையின் போது 89,241 வாக்காளர்கள் நீக்கியுள்ளார்கள். இவ்வளவு போலி வாக்குகள் நீக்கப்பட்டுள்ள தொகுதியில்தான் udhayanithi 93,000 ஓட்டுகள் பெற்றுள்ளார். அப்படி என்றால் அவரும் பெருவாரியான போலி வாக்குகள் மூலம்தான் வெற்றி பெற்றாரா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூரில் மு.க. ஸ்டாலினும் சேப்பாக்கத்தில் உதயநிதியும் போட்டியிட்டால் கண்டிப்பாக மண்ணை கவ்வி விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால்தான் இதுவரை இல்லாத அளவுக்கு மு.க. ஸ்டாலின் கடுமையான பீதியில் இருக்கிறார். ஏற்கனவே நடிகர் விஜயும் தேர்தல் களத்திற்குள் வந்து திமுகவின் சிறுபான்மையின ஓட்டுகளை பிரிப்பதால் மீண்டும் தான் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பது கனவாகி விடுமோ என்று மு.க. ஸ்டாலின் கடும் கலவரத்தில் இருந்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.